விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
விசிக கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி கேட்கிறீங்க. விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்த போவதாக ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காரு. அதை namadhurimai kakkum katchi ஏற்கிறது, அதை முழுமையாக ஆதரிக்கிறது. அதில் நாங்கள் மிகப்பெரிய அளவிலே பங்கேற்போம் என்பதையும் இந்த தருணத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாம ஒன்றை நினைவு கொள்ளணும், திருமாவளவன் கடந்த காலத்துல இந்த ஐம்பது ஆண்டு திராவிட ஆட்சியில மாறி மாறி அவர் சப்போர்ட் கொடுத்து அவருடைய ஆதரவோட இருந்த கட்சிகள் தான் இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை. டாஸ்மார்க்குடைய வருமானத்தை கொண்டு மிகப்பெரிய அளவில தமிழகம் சில பணிகளை செய்து கொண்டிருப்பதாக தகவல் கூட இருக்கு. ஏறத்தாழ முப்பத்தைந்தாயிரம் நாற்பதாயிரம் கோடிகள் வருமானம். இதை முன்னிறுத்தாமல் இனியாவது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலே அவர்களுடன் ஆதரித்த விசிக கட்சி முதல் முறையாக இந்த எதிர்ப்பு மாநாட்டை, ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறது. வாழ்த்துக்கள். அதே சமயத்துல இந்த மாநாட்டிற்கு அதிமுகவை அழைத்ததுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி. அழைத்தது சிறப்பு. தேர்தல் காலத்தில் தேர்தல் அரசியலை பார்த்துக் கொள்ளலாம். இப்போது மக்கள் நலனையும் மக்களுடைய நலன் சார்ந்த போராட்டங்களை நடத்த வேண்டும், அதற்கு அனைவருடைய ஒப்புதல் வேண்டும் என்கின்ற நிலையில் அவர் இதை நடத்தியிருக்கிறார். அதுல ஒரு புள்ளி என்னன்னா, பாஜகவும் பாமகவும் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. பாஜக வந்து வரக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா போதைப் பொருளை விட, கொக்கைனை விட பாதிப்பு மத போதகம், மத மத பிரிவினைன்னு சொல்றாரு. அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டாலும் கூட பாமக வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து அது ஏற்புடையது அல்ல. ஒரு நல்ல நோக்கத்தோடு செய்யும் போது கர்நாடகாலெல்லாம் பாத்தீங்கன்னா, ஆந்திரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்புன்னு வந்தா ஒட்டுமொத்தமா அனைவரும் இணைஞ்சிருவாங்க. அதை போன்று அனைத்து கட்சிகளும் வரணுமே தவிர அதில் பாமக விலக்கி வைத்தது ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனால் ஒரு அதே நிலையில அதிமுகவுக்கு வைக்கப்பட்ட ஒரு பொறி, திமுகவும் விசிகாவும் சேர்ந்து அதிமுகவுக்கு வைத்த பொறியில் அவர்கள் சிக்கக்கூடாது என்பதிலே அவர் எடப்பாடி அவர்கள் தெளிவா இருக்கணும், தீவிரமா இருக்கணும். ஏனென்று சொன்னார், இது வந்து அவர்களுடைய நாடகமாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. ஏனன்னா இப்போ விசிகானுடைய இந்த முயற்சினால இப்போ வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் விசிகாவும் திமுக வந்து வெளியில வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு அதிமுகனுடைய தலைவர்கள் மத்தியில ஒரு சிந்தனையை கொடுத்து அவர்கள் பிஜேபியும் நெருங்காம பாமகவும் நெருங்காம இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பிசிக அதிமுக பக்கம் வந்துச்சுன்னா பாமக நிச்சயமா அங்க இருக்க முடியாது. அதே சமயத்துல பாஜக அவர் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ ஒரு முரண்பட்ட ஒரு முக்கோண நிலையில இருக்கிறத அதிமுக உணரணும். தயவு செய்து திமுகவை வெற்றி கொள்ள வேண்டும் என்று அதிமுக விரும்பினால் நிச்சயமாக வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு தேமுதிக, பாமக, பிஜேபி இவர்களோடு இணைந்து இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் சந்தித்தாலே ஒழிய திமுகனுடைய வெற்றியை எந்த கொம்பனாலும் எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு திமுக இருக்கு. ஊழல் நம்ம சொல்லல, அவங்க கட்சியால சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துல என்னென்ன வரப்போதோ. ஏற்கனவே டிபி இவரு சொல்லியிருக்காரு, பழைய நிதி அமைச்சர். அதே போன்ற மிகப்பெரிய அளவுல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இதெல்லாம் பார்க்கும்போது மது போதைப் பொருட்களுடைய அவைலபிலிட்டி எங்க பார்த்தாலும் கிடைக்கிற ஒரு விஷயம். காவல் அதிகாரிகளை எஸ்பி போன்றவர்கள் விமர்சிக்கப்படுகிறார்கள், டிஎஸ்பி போன்றவர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இது அன்றாட ஒரு சட்டம் ஒழுங்குக்கு ஒரு உச்சகட்ட நிலையில இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு நிலையில இருக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் கூட்டணியை வைத்து பலம் வைத்துக் கொண்டுதான் ஜெயிக்கணும். மத அரசியலை செய்யும் பிஜேகா பிஜேபி மொழி அரசியல் செய்து ஒடிசாவை வென்றது போல இதை உதாரணமாக கொண்டு இலக்கை மட்டும் மையப்படுத்தி தயவு செய்து பிஜேபியை நோக்கி நகர்ந்து பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அதிமுக நான்கு மற்ற உதிரி கட்சிகள் எல்லாம் சேர்த்து கொண்டு எதிர்கொண்டால் தான் இருபது இருபத்தி ஆறு அதிமுக வசம் வரும் என்பதை உணர்ந்து செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். இந்த விசிகானுடைய போராட்டமே ஒரு அரசியல் போராட்டமாக, ஒரு சூழ்ச்சி கொண்ட போராட்டமாக தான் தெரியுது. ஒரு பக்கம் மக்கள் நலன் சார்ந்த போராட்டமாக இருந்தாலும் கூட இதில் உள் உள் அரசியல் வந்து தி அதிமுகவை தன்னுடைய நிலைப்பாடை பாரதிய ஜனதா நோக்கியோ பாமகவை நோக்கியோ நகரக்கூடாது என்பதை போல ஒரு நிலை இருக்கிறது. அதை நாம் முற்றிலுமாக புறம் தள்ள முடியாது. எனவே அதிமுக இந்த சூழ்ச்சியில் விழாமல் எதிர்பார்க்கட்டும், காங்கிரஸ் மட்டுமா எதிர்பார்க்கட்டும், கம்யூனிஸ்ட் வருதா எதிர்பார்க்கட்டும், விசிகா வருதா எதிர்பார்க்கட்டும். ஆனா நிச்சயமாக பல தலைவர்கள் அவங்க ஒரு புள்ளி வச்சுட்டே இருக்காங்க. இது வந்து தேர்தல் கூட்டணிக்கு முரண்பட்டது, இது தேர்தல் கூட்டணிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இவரும் சொல்றாரு, காங்கிரஸ் பெருந்தகையும் சொல்றாரு. அத்தனை பேரும் அங்க இருக்கிற கட்சி அதே மாதிரி கம்யூனிஸ்டுக்காரங்க விமர்சனம் பண்றாங்க. விமர்சனம் பண்ணும்போது ஒரு கமா போட்டுக்கிறாங்க, இது அரசியல் தேர்தல் கூட்டணிக்கு பொருந்தாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அவங்களுடைய எங்க கூட்டணி உடையாது என்பதற்கு இதை விட ஒரு எடுத்துக்காட்டு இருக்க முடியாது. அவர்கள் வைக்கும் அந்த சூழ்ச்சி வலையில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாமல் தயவு செய்து அதிமுக தெளிவாக இருந்து சிந்தித்து பிஜேபியை நோக்கி, பிஜேபியை ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார், எம்ஜிஆர் காலத்திலிருந்து எடப்பாடி காலம் வரைக்கும் எந்த காலத்திலும் அதிமுக சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பான கட்சி அல்ல. அதை சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க. அதை நம்பி நீங்க போங்க. நீங்க யார் கூட போனாலும் நீங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிரிகள் அல்ல. அதை நம்பாத மக்களை நீங்க புறந்தள்ளுங்க.
நிச்சயமா உங்களுக்கு தெரியும், அதிமுக எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்றைய வரை இன்றளவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிர்கட்சி அல்ல என்பது அத்தனை சிறுபான்மை மக்களுக்கு தெரியும். தெரிந்தவர்கள் ஆதரிக்கட்டும், தெரியாதவர்கள் விடுங்க, அதை பத்தி நினைக்காதீங்க. உங்களுடைய உங்க இலக்கை மட்டும் நீங்க வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு பாரதிய ஜனதாவை நோக்கி பயணித்து தேமுதிகவையும் பாட்டாளி மக்களையும் இணைத்து இந்த தேர்தலை சந்திப்பதுதான் அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஏனென்று சொன்னால் திமுகனுடைய மிக மோசமான அரசியல் நிகழ்வை பார்க்கும்போது கடந்த காலத்தில் ஆதரித்த நாங்களே வெறுக்கின்றோம். நாங்க என்ன வெறுக்கிறது? உள்ள இருக்கிற கட்சிக்காரங்களே சொல்றாங்க, ஒரு ஆசிரியர் இடைமாற்றம் பண்ணா ஏழு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்கறாங்க, சொசைட்டில போய் வேலை கேட்டா லஞ்சம் கேட்கறாங்க, குடி தண்ணீரும் கழிவு நீரும் சேர்ந்து போச்சு, அதை சரி பண்ணுங்கன்னா மாச கணக்குல இழுத்து அடிக்கிறாங்க. இது எங்க ஆட்சிக்கு, எங்க திமுக ஆட்சிக்கு கெட்ட பேரு, இந்த மாதிரி நிர்வாக சீர்கேடா இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான நிலை இருக்கின்றதை உணர்ந்து அதிமுக சுதாரித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே சமயத்தில் விசிக அவர்களுடைய இந்த முயற்சி நாடகமோ நாடகம் இல்லையோ அது வேற விஷயம், இந்த முயற்சி சிறந்த முயற்சி. இதை நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட இந்த முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனிருக்கும் கூட்டணி கட்சிகளே இத்தகைய போராட்டத்தை அறிவித்ததை உணர்ந்து தமிழக அரசு எதிர்காலத்தில் படிப்படியாக டாஸ்மாக் கடையினுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், பணியாற்றும் நேரத்தை கணிசமாக குறைத்து மது ஒழிப்பிற்கு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறேன். namadhurimai kakkum katchi விரைவில் அங்கீகாரத்தை பெறும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்று சொல்லக்கூடிய இறுதி எண்ணை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா விரைவில் தரக்கூடிய தருவதாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது பெற்ற உடனே வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய தேர்தல் அரசியல் துவங்கும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து விசிக தலைவர் திருமாவளவனுக்கு வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.